நமக. பிரபஞ்ச சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி. ஐயா, நேற்று இரவு நான் தவத்தில் இருக்கும்போது கன்னிமூல கணபதிகிட்ட உட்காந்து தவம் பண்ணேன். தவம் பண்ணும்போது என்னைய யாருன்னு தெரியல, ஆனால் சொன்ன மாதிரி இருந்துச்சுக்கோ, தள்ளி உட்காரு அப்படின்னாங்க. மொதல் ட்ரிப்பு நம்மளோட பிரம்மன் நினச்சி நான் பேசாமல் உட்காந்தேன். மறுபடியும் அமைதியாக கொஞ்சம் தள்ளி உட்காரு அப்படின்னாங்க. அப்போ நான் உட்காந்தேன். மூணாவது தடவை தள்ளி உட்காரு அப்படின்னு அதட்டினாங்க. அப்போ நான் கொஞ்சம் ஒரு அடி தள்ளி உட்காந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எந்த இதுவும் இல்லை, அமைதியாக சில காட்சிகள்லாம் காட்டினாங்க. அது கொஞ்சம் குழப்பமான காட்சி, அது அப்பா அப்போ தவிர்க்கப்பட சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, இன்றைக்கி காலையில் தவத்தில் உட்காரும்போது எனது வலது கை வந்து தன்னை அறியாமல் அப்படியே உதறிக்கிட்டே இருந்துச்சு. ரெண்டு கை இணைச்சி வச்சு தான் உட்காந்து தவம் பண்ணேன். ஆனால் வலது கை மட்டும் தனியாக உதற ஆரம்பிச்சிருச்சு, ஷோல்டர்லேருந்து வரைக்கும். முதுகில் உடம்புலாம் ஏதோ ஒரு ஊறுற மாதிரி ஒரு உணர்வு இருந்துச்சு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு. ஓம் அகத்தீசாய நமக.
இரவு எனில் எவ்வேளை?
மாலை ஒரு 8 மணி இருக்குங்க. 8 மணி இருக்குங்களா?
8 மணி இருக்குமா?
8 மணி இருக்குமா? நான் 7 மணிக்கு தான் வந்தேன். அப்புறம் குளிச்சுட்டு தான் வந்தேன்.
8 மணி இருக்கும். விஸ்வாமித்திரருக்கெல்லாம் தாண்டி இங்கனக்குள்ள இடையில,
அந்த பக்கம் தான், பக்கத்தில்.
அதான் நடுவில் பீடத்துக்கு நேராக தெக்கிட்டு பீடத்துக்கு நேராக தென்பக்கம்.
ஆமாம், நடுவில். ம்.
கன்னிமூல ஆனைமுகன் முன்பாக தவத்தில் அமர்கின்ற பொழுது நிச்சயமாக அகத்தியன் ஆசிக்குள் வழங்குகின்ற அனுமதி இல்லா நிலைதனில் கன்னிமூல ஆனைமுகன் முன்பாக தவத்தில் அமர்கின்ற பொழுது நிச்சயமாக மூவேழு அடி இடைவெளி விட்டிருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
21 அடி இடைவெளிக்கு கடந்தே அகத்தியன் அனுமதி நல்குகின்றோம் கன்னிமூல ஆனைமுகன் முன்பாக.
ஓம்
ஏனெனில் அக்கன்னிமூல ஆனவனுடைய ஆற்றல் என்பது அவன் அளவு உயர அகலம் என்பது சிறிதளவே தோற்றத்தில் இருந்த பொழுதும் பிரபஞ்சத்தை கட்டி ஆளுகின்ற அற்புதமான இச்சபைதனை அழாக்காக தன் துதிக்கையில் தூக்கி நெற்றி பொட்டில் வைத்து அழகு பார்க்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் கொண்ட பெருநிலை கொண்டவன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் முன்பாக தவத்தில் சித்தர்களும் ஞானிகளும் வாழ்ந்து மறைந்த மகான்கள் எல்லாம் அங்கு தவமிருக்க சூட்சமமாய் அனுமதி பெற்று அவரவர்கள் இடம் பெயர்ந்து தவத்தில் அமர்கின்ற சூழல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அத்தலத்தில் அமர்கின்ற பொழுது நிச்சயமாக அசரீரி ஒளிபோல் அல்ல, உண்மையாய் ஆதியிறை சூட்சம நூலிலிருந்து சித்தன் உரைப்பான் அவன் குரலோசையாகவும் ஆதி இறை சூழ் சுமக்கின்ற சீடர்களின் குரலோசையாகவும் பிரபஞ்ச ஓசையாகவும் ஒலிக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையால் தவத்தில் அமர்கின்ற பொழுது ஒரே இடத்தில் தினமும் ஒரே இடத்தை தேர்ந்தெடுத்து தவத்தில் அமர அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதிகாலை வேளையிலும் சரி, அந்திமகா வேளையிலும் சரி, தவமிருக்கும் தலம் பிரபஞ்ச மகா சபையில் ஒரு தலமாய் இருக்க வேண்டும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலம் உமக்காக நீர் தொடர்ச்சியாக தவம் இருக்கின்ற பொழுது சூட்சம சித்தனின் அனுமதியின் பால் அற்புதமாய் கணங்கள் வழிவிட்டு உமக்கு அருள்வளையம் காத்து நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தவறேதும் இல்லை, அனுமதியோடு நல் அனுமதியோடு தவங்களில் அமர அகத்தியன் ஆணையிட்டு அற்புதமான ஆசிகள் வழங்கி தவத்தில் உம்முடைய கரம் உடலினில் ஏற்படுகின்ற மாற்றம் என்பது அது உள்ளுக்குள் இருந்து தவநிலையில் சித்தனை இறையாக சிவசபையை திரு கைலாய இறைதலமாக ஏற்று அமர்ந்து தவம் காண்பவனுக்கு நிச்சயமாக இறை அதிர்வு நிலை உள்ளுக்குள் ஏற்படும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது இறை அதிர்வு நிலை சித்தனுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற கசிவு அதிர்வாக அது ஒவ்வொரு சீடனுடைய உடலிலும் இருக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையே ஒவ்வொரு ஏற்ற இறக்கங்கள் அவரவர்கள் சரீரங்களில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், தன் சிரசில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், நெற்றி சுழுமுனையில் தெரிகின்ற காட்சிகள் மாற்றங்கள் என்று அகத்தியன் உரைத்து நல் ஆசிகள் நல்கி அற்புதமாக தவ நிலை கொண்ட சிவசபையில் தவம் காண்கின்ற சீடனை ஆசி வழங்கி அகத்தியன் அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.